அதாவது மலையாள மொழிலாம் எப்படி தோன்றியது அப்படின்னா, மலையாளம் கேரளா பார்த்திங்கன்னா கேரளாவில் முதல்ல தமிழ் தான் பேசப்பட்டு வந்தது. கேரளா, தெலுங்கு, ஆந்திரா, கர்நாடகா இப்படி தமிழ் பேசுகிற பரப்பளவு அதிகமாக இருந்துச்சு இந்த இந்தியாவில். இந்தியா முழுவதுமே தமிழ் தான் பேசப்பட்டு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கேரளாலாம் எப்படி மலையாளமாக மாறுது அப்படின்னா, இந்த காலத்தில் மட்டும்தான் வட இந்தியர்கள் இங்கே வர்றாங்க அப்படின்லாம் கிடையாது. வட இந்தியர்கள் எல்லா காலத்துலேயுமே இங்கே வந்துட்டுருக்காங்க, படையெடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு முரட்டுத்தனமான ஆட்கள், முரட்டுத்தனமான, ஏன்னா அவங்க வாழ்கிற பகுதி என்பது ஒரு மாதிரி குளிர் நிறைந்த பிரதேசம். குளிர் நிறைந்த பகுதிகளில் வாழ்கிற மனிதர்கள் கடினமான முரட்டுத்தனமானவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ அது வந்து அந்த வட இந்திய பகுதி என்பது ஒரு முரட்டுத்தனமான மக்கள் வாழ்கிற பகுதியாகவும், அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அங்கே பாதுகாப்பெல்லாம் இருக்காது. பாதுகாப்பு முரட்டுத்தனமான இயல்புடைய அந்த மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பற்ற வாழ்க்கை தான் வாழ்வாங்க. அடிக்கடி வன்முறைகள் நடக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த போரிடுவதற்காக இங்கெல்லாம் வருவாங்க. போரிடுவதற்காக அல்லது பிழைப்புக்காக அன்னைக்கும் வருவாங்க. இன்றைக்கி எப்படி வராங்களோ பிழைப்புக்காக, அதுபோல் அந்த காலங்கள்லேயும் என்ன பண்ணுவாங்க, கேரளாவுக்குலாம் நிறைய பேர் போயிருப்பாங்க. ஏன்னா கேரளாங்கிறது பசுமையான ஒரு பகுதி, பிழைப்பதற்கு ஏற்ற ஒரு பகுதி. அங்கே போனால் நிம்மதியாக சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த காலத்திலே நிறைய பேர் வந்து அங்கே படையெடுத்திருப்பாங்க. ஒரு குடியேற்றங்கள் அந்த காலத்துலேயும் நடந்திருக்கும். ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடியே. இன்றைக்கி ஈஸியாக வந்துடுறாங்க. ட்ரெயினில் ஈஸியாக ஆயிரக்கணக்கான பேர் டெய்லி வந்து இறங்குறாங்க கேரளாவுக்கு. கேரளாவில் தான் இந்தியாவிலே அதிகமான பேர் வட மாநிலத்தவர்கள் குடியேறியிருக்காங்க. ஆனால் அன்றைய காலங்களில் நடந்திருப்பாங்க. வட மாநிலத்திலேருந்து நடந்தே வருவாங்க. கேரளா அந்த திசையில் தான் இருக்குது, இப்படி போனால் கேரளா வந்துடும், அங்கே போனால் பிழைக்கலான்னு சொல்லி வட இந்தியாவிலேருந்து புறப்பட்டு வரும்போது இடையில இடையில அங்கங்கே தங்கிடுவாங்க. கேரளாவுக்கு போகணுன்னு தான் நினச்சிருப்பாங்க, இல்லை எங்கேயாவது போகணும்னு நினச்சி போயிட்டு இருந்திருப்பாங்க. கேரளாவுக்கு இதுதான் வழின்னு அந்த காலங்களில் சரியாக சொல்ல முடியாது. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கேரளாவுக்கு இப்படி போனால் போயிடலான்னு சரியாக வழி சொல்ல முடியாது. பொழைக்கிறதுக்காக தென்னிந்தியாவை நோக்கி அந்த காலத்துலேயும் வந்திருக்காங்க. அப்படி வரும்போது தான் பார்த்திங்கன்னா அங்கங்கே தங்கிடுவாங்க. வட இந்தியாவிலேருந்து அங்கே அவங்க ஆந்திராவிலே தங்கிடுவாங்க. அல்லது ஆந்திராங்கிற பேர் அப்போல்லாம் இருந்திருக்காது, கர்நாடகாவில் தங்கிடுவாங்க. அங்கே தங்கும்போது இந்த வட இந்தியர்கள் வரும்போது தான் தமிழ் மொழியோட ஒரு கலப்பு ஏற்படுது. அதுபோல் கேரளாவுக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்க, பசுமையான பகுதியில், அதனால் பொழைக்கிறதுக்காக கேரளாவுக்கு போயிருப்பாங்க. அப்போ கேரளாவுக்கு போகும்போது அந்த வட இந்தியர்கள் கேரளாவில் போய் குடியேறுறாங்க, படையெடுத்திருப்பாங்க. படையெடுக்கும்போது சண்டைகள், அப்புறம் அவங்க மக்களை இங்கே குடியமர்த்துறது, இதெல்லாம் நடந்திருக்கும். அந்த படையெடுக்கிற அந்த படை வீரர்கள் கூட படையெடுக்கிறதுக்காக தான் வந்திருப்பாங்க. வந்துட்டு அந்த நாட்டை கைப்பற்றி விட்டு அங்கேயே குடியேறியிருப்பாங்க. போதும், திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி பகுதியில் தான் வாழணும், சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி அங்கேயே வாழ்ந்திருப்பாங்க. இப்படி தான் வந்து அந்த வட இந்தியர்களுடைய மொழியும் அந்த கேரளாவில் தமிழ் மொழி தான் பேசப்பட்டது. அப்போ தமிழ் மொழியும் கலந்து தான் புதிய மொழி உருவாகுது. வெறும் சமஸ்கிருதத்தோட கலந்து, அது சமஸ்கிருதங்கிறது வந்து திட்டமிட்டு திணிக்கக்கூடியது.
திட்டமிட்டு இந்த திணிக்கக்கூடியது. இந்த வார்த்தைகளோட கலந்து கலந்து திட்டமிட்டே திணிக்கக்கூடியது. ஆனால் வந்து ஒரு மொழி வந்து இந்த திட்டமிட்டெல்லாம் ஒரு மொழியை உருவாக்கிட முடியாது. திட்டமிட்டு ஒரு மொழியை உருவாக்க முடியாது. மக்கள் பேசுகிற மொழியாக திட்டமிட்டு உருவாக்க முடியாது. ஒரு தனியாக உட்காந்துக்கிட்டு பிளான் பண்ணியெல்லாம் உருவாக்க முடியாது. வேணால் திணிக்கலாம், அந்த வார்த்தைகளை சேர்க்கலாம். அந்த ஜா, ஷா, ஹா இந்த மாதிரி வார்த்தைகள், ரோஜா இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து நம்ம வந்து திட்டமிட்டு ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வரக்கான ஒரு முயற்சி, அது கொஞ்சம்தான். மற்றபடி வந்து ஒரு மக்கள் பேசுகிற மொழியவே திட்டமிட்டெல்லாம் உருவாக்க முடியும். மக்களால் தான் அது, படையெடுப்பால் தான் அது மாறும். ஆங்கிலேயர்கள் இங்கே படையெடுத்தாங்களே, அப்போ பாருங்கள் நம்ம சொற்களில் ஆங்கிலம் நிறைய கலந்துருச்சு. ஆங்கிலேயர்களே இங்கே வரலன்னா அப்போ நம்ம மொழியில் ஆங்கிலம் கலக்க வாய்ப்பே கிடையாது. ஆங்கிலேயர்கள் வந்ததுனால தான் இவ்வளோ இந்த அளவுக்கு நமக்கு ஆங்கில மோகம், ஆங்கில மொழி நம்ம தமிழ் மொழியில் கலந்துருச்சு. அதுபோல தான் இந்த வட இந்தியர்கள் வந்து இப்போ பார்த்திங்கன்னா வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது நிறைய அந்த வட இந்திய சொற்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் கலக்கும். இந்த மாதிரி தான் கடந்த காலங்களில் கேரளாவில் தமிழ் மொழி பேசப்பட்டு வந்தது. தமிழ் மொழியில் இந்த வட இந்திய மக்களுடைய குடியேற்றத்தாலையும் படையெடுப்புனாலையும் மொழி கலந்து தமிழ் மொழி உருவாகிறது. தமிழ் மொழி என்பது மலையாள மொழியாக உருவாகிறது. தமிழ் மொழியும் வட இந்திய மொழியும் கலந்து மலையாள மொழி உருவாகிறது. அதுபோல் தெலுங்கு ஆந்திராவிலையும் தமிழ் தான் பேசப்பட்டு வந்தது. வட இந்தியர்கள் வந்து அங்கே வந்து படையெடுத்திருப்பாங்க, குடியேற்றங்கள் அப்போ நடந்திருக்கும். அப்போ தமிழ் மொழியோடு அங்கே பேசப்பட்டு வந்த தமிழ் மொழியோடு வட இந்திய மொழியும் கலந்து புதிய மொழி உருவாகிறது. தெலுங்கு மொழி உருவாகிறது. கன்னட மொழியும் அப்படி தான். கன்னடாவிலும் இப்படி தான் தமிழ் பேசுகிற பரப்பளவு முதல்ல இந்தியா முழுக்கவே இருந்திருக்கு. இந்தியா முழுக்கவே இருந்திருக்கு. இந்த மாதிரி தான் பிற மொழி படையெடுத்து வந்ததுனால அது கலந்துருக்கு. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் மொழி பேசுகிற பரப்பளவு தமிழ்நாடு என்று சுருங்கி கொண்டு இருக்கிறது. அது சுருங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, நிறைய ஹிந்தி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் நிரந்தரமாக இங்கே இருப்பாங்களா? இவங்க என்றைக்கும் தமிழ் பேச போகிறதில்ல. ஒரு 10,000 பேர் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சென்னையில் 1,00,000 பேர் இருக்காங்கன்னா அவங்க அவங்களுக்குள்ளே தான் பேசிப்பாங்க, அவங்களுக்குள்ளே பழகிப்பாங்க, அவங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிப்பாங்க, காதலிச்சுப்பாங்க, நட்பு எல்லாமே. அப்போ அவங்க என்னென்னைக்கும் தமிழ் கற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க மொழியை தான் அவங்க பிள்ளைகளுக்கு கடத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த பகுதி எல்லாமே தமிழ் அழிஞ்சு போச்சு. வட இந்தியர்கள் இருக்கிற பகுதியில் எல்லாமே தமிழ் மொழி அழிஞ்சு போச்சு. தமிழ் மொழி அழிந்து போன பகுதியாக வட இந்தியர்கள் வாழுகிற, பிற மொழிக்காரர்கள் வாழுகிற அந்த பகுதியாக நம்ம பார்க்கலாம். அது மாதிரி இப்போ நரிக்குறவர்கள் இருக்காங்க, அவங்க கூட அவங்க ஒரு பாஷை பேசுகிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட தமிழ் மொழி அழிஞ்சு போச்சு, அவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. இப்படித்தான் நம்ம வந்து மொழியை விட்டு கொடுத்துட்டோம். மொழியை அழிக்கிறதுக்கு நம்மளுடைய அறியாமை தான் காரணமாக இருக்குது. இதுவே ஜப்பானில் வந்து ஜப்பான் மொழி தெரியாமல் அங்கே ஒருத்தர் வாழ முடியாது.
ஜப்பான் மொழி தெரியாமல் ஜப்பானில் ஒருத்தர் கூட வாழ முடியாது. ஜப்பான் மொழி தெரிஞ்சால் தான் அந்நியர்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பே. அங்கே ஒரு பரீட்சையில் டெஸ்ட் பண்ண தேர்ச்சி அடையணும். சீனாவில் சீன மொழி தெரிஞ்சால் தான் சீனாவில் பிழைக்க முடியும், தொழில் செய்ய அனுமதி. ரஷ்யாவில் ரஷ்ய மொழி தெரிஞ்சால் தான் நீ அங்கே படிக்கவோ தொழில் செய்யவோ முடியும். ரஷ்யாவில் யாருமே, அங்கே இருக்கிற யாருமே ரஷ்ய மொழி தெரியாமல் ஒரு வேலை செய்ய முடியாது, தொழில் செய்ய முடியாது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் நாம் என்ன பண்ணுறோம், அப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லாதனால தமிழ் மொழி தெரியாமலேயே இந்தி பேசுகிற மக்கள் இங்கே ஒவ்வொரு நாளும் பலாயிரக்கணக்கில் படையெடுத்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க நிரந்தரமாக இங்கே குடியேற போகிறாங்க. கொஞ்சம் பேர் தான் திரும்ப போவாங்க. இதில் நிறைய பேர் இங்கே நிரந்தரமாக தங்க போகிறாங்க. இவங்க எப்போதுமே தமிழை கற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்குள்ளே பேசுகிற அந்த இந்தி மொழியை தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவாங்க. கடைசியில் அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களாக மாறுவார்கள். ஆனால் தமிழ் பேச மாட்டார்கள். அவர்களிடத்தில் தமிழ் மொழி அழிந்துவிடும். இப்போ பிற மொழி இங்கே இருக்கிற தமிழ் மொழியோடு கொஞ்சம் கலந்து ஒரு புதிய மொழி உருவாகும். இப்படி தான் நாம் வந்து மொழியை அழிப்பதற்கு நமது அறியாமை தான் காரணம். தீது நன்றும் பிறதர வாரா, அதுபோல் நமது அறியாமை தான் தமிழ் மொழி அழிவதற்கு காரணம். வட இந்தியர்கள் யார் வேணாலும் இந்த உலகத்துலேருந்து வரட்டும், தமிழ்நாட்டுக்குள்ளே வரட்டும். ஆனால் தமிழ் மொழி கற்று தேர்ச்சி அடைந்தால் மட்டும்தான் இங்கு படிப்பதற்கோ வாழ்வதற்கோ தொழில் செய்வதற்கோ அனுமதி. இல்லை என்றால் நீங்கள் சுற்றுலா பயணி போல வந்து பார்த்துவிட்டு சென்று விடலாம். நீ மொழி கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இங்கே தொழில் செய்யணும் அப்படின்னா, படிக்கணும் அப்படின்னா, இங்கே வாழணும் அப்படின்னா உனக்கு தமிழ் மொழி தெரிந்திருக்க வேண்டும். அதில் தேர்ச்சி பெற வேண்டும். பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தமிழிலே நீ தொழிலும் தமிழிலே செய்யணும், தமிழிலே தொழிலும் செய்யணும். அப்போ தான் வந்து இங்கே தமிழ் மொழியை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா தமிழ் மொழி அழிஞ்சிக்கிட்டே வரும். இப்போ தமிழ்நாடுங்கிறதே சுருங்கிய ஒரு பகுதி தான். முன்னாடி இந்தியா முழுக்க பேசப்பட்டு வந்த தமிழ் மொழி இன்று சுருங்கி கொண்டு வருகிறது, சுருங்கி கொண்டே வருகிறது. அப்படிப்பட்ட பகுதி தான் இன்னும் சுருங்கிட்டே இருக்கு. இப்போ உள்ளுக்குள்ளே நிறைய செல்லரிச்சு போச்சு. தமிழ் மொழி இல்லாமல் வடமொழியினர் வந்து குடியேறி செல்லரிச்சு போச்சு. இப்படி தான் தமிழ் மொழி அழிந்து கொண்டு வருகிறது.